தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நாம சொல்லிட்டு இருக்கிற விஷயம்தான். ஆனா இந்த ஆண்டு சற்று சிறப்பாக நாம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப பார்த்திடலாம். நமக்கு பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு, பதிமூணாம் தேதியே நம்ம வீட்டெல்லாம் தொடச்சி தயார் பண்ணி வச்சிடலாம். பதினான்காம் தேதி காலையில எழுந்திருக்கிற போது கனி காணுதல் அப்படிங்கிற ஒரு வழக்கம். பொதுவா எப்போதுமே நம்ம காலையில எழுந்த உடனேயே நல்ல மங்களகரமான பொருட்களை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. நான் ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனல்ல அதை பத்தி நிறைய விஷயங்களை நம்ம பேசி இருக்கிறோம். காலையில எழுந்ததும் நம்ம பார்க்கக்கூடிய முகம் நம்முடைய முகமாக இருக்கலாம், நம்முடைய துணைவரினுடைய முகமாக இருக்கலாம், மனைவியோ கணவனோ பார்க்கலாம், குழந்தைங்களை நம்ம பார்க்கலாம். மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதனால்தான் நம்முடைய படுக்கை அறையை எப்போதுமே நம்ம நல்லா அழகா சுத்தமா ஒரு நல்ல மங்களகரமான தன்மையோட நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றோம். காலையில எழுந்த உடனே நமக்கு மனசு அப்படியே கொஞ்சம் அமைதியா ஒரு இதமான காலை பொழுதாக அது இருக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு ஆண்டினுடைய துவக்கம் துவங்குற போது எப்படி இருக்கணும், அந்த ஆண்டு முழுக்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த முதல் நாள்லயே நம்ம பாக்குற விஷயங்கள் நமக்கு உணர்த்தணும். அதனால்தான் கனி காணுதல் அப்படிங்கிற இந்த முறைய நம்முடைய பெரியவங்க வச்சாங்க. எப்போதும் நீங்க தயார் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்துல மூன்று வகையான பழங்கள், மா, பலா, வாழை. கிடைச்சா மூன்று கனிகள், மா, பலா, வாழை. கிடைக்கலன்னா என்ன பழம் கிடைக்குதோ அந்த பழம் வச்சுக்கோங்க. அது தவிர்த்து சில பேருக்கு இந்த கொன்றை மலர் இருக்கு இல்லையா, சரக்கொன்றை மலர்னு சொல்லுவாங்க, அந்த பூ வச்சுக்குவாங்க. இல்ல உங்களுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூ வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறத்துல அந்த மலர்கள் இருந்தா நல்லா இருக்கும். சாமந்தி பூ கிடைக்கும், அந்த சாமந்தி பூ வச்சுக்கலாம். மல்லிப்பூ கிடைச்சதுன்னா கூட மல்லிப்பூ வச்சுக்கோங்க, ஒன்னும் தப்பு இல்லை. வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சம் பழம் ஒண்ணு நாம அதுல வச்சுக்கலாம். ஏன்னா எலுமிச்சம் பழம் எப்பயுமே வெற்றிக்குரியது. மஞ்சள் வச்சுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கலாம். சில பேர் நாங்க அரிசி, பருப்பு, அப்புறமா வந்து சர்க்கரை, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தானியங்கள் வைக்கிற வழக்கம் இருக்கு அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. அது உங்களுடைய வழக்கம் என்னவோ அது வச்சுக்கோங்க. பொதுவா நம்ம தாம்பாளத்துல வைக்க வேண்டியது இந்த மாதிரி மூக்கணிகள், அதோட ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம் பழம், கண்ணாடி ஒண்ணு வைக்கணும். நம்ம முகம் பாக்குற கண்ணாடி, அதோட சேர்த்து நாணயங்கள், நகைகள். இந்த நகைன்னு சொல்லும் போது நிறைய பேர் ஒவ்வொரு வருஷமும் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, நாங்க வந்து ஒண்ணுதான் வைக்கிறோம் பரவாயில்லையா, நிறைய எங்க கிட்ட இல்ல. நான் அதனாலதான் ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு நான் சொல்றேன், இருக்கிறத வைங்க. ஒரே ஒரு மோதிரம் தான் இருக்கா, அந்த ஒரு மோதிரத்தை வைங்க. அது கூட இல்லம்மா நாங்க கழுத்துல போட்டுக்கிற நகை தான் இருக்கா, நாணயங்களை வச்சுக்கோங்க. ரூபா நோட்டுகள் இருக்குன்னா நோட்டுகள் வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். வச்சு அந்த தாம்பாளத்தை அழகா தயார் பண்ணி அதை கொண்டு போய் நம்ம படுக்கிற இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு காலையில எழுந்த உடனேயே முதல்ல நாம அந்த தாம்பாளத்தை பார்த்துட்டு அதுல இருக்கிற பொருட்களை தொட்டு நம்முடைய கண்கள்ல ஒத்திக்கிட்டு கண்ணாடியில நம்முடைய முகத்தை பார்த்துட்டு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டாக, சந்தோஷமான ஆண்டாக, வெற்றியான ஆண்டாக அமையணும் அப்படின்னு நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் முதல்ல அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா போய் குளிச்சுட்டு வந்து அந்த தாம்பாளத்தை எல்லாரும் பார்த்துட்டாங்க, வீட்டுல இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் பார்த்து முடிச்சு எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் அப்படியே பூஜை அறையில வச்சிருங்க. அதுக்கு பிறகு நெய்வேத்தியமாக காலையில நாம இனிப்பு பொருட்கள் ஏதாவது செஞ்சு வைக்கலாம். இல்ல இனிப்பு பொருட்கள்லாம் காலங்காத்தால எங்களால செய்ய முடியாதுங்கிறவங்க இந்த பழங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதை கொண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுல இருக்கிற பழங்களை என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க, நம்ம சாப்பிடலாம். மாம்பழம், வாழைப்பழம், அது மாதிரி எல்லா பழங்களையுமே நம்ம எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடலாம். இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம அறுசுவையும் உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலேயும் புத்தாண்டு பிறக்குது இல்லையா, அந்தந்த புத்தாண்டு பிறக்கிற போது கூட அறுசுவை உணவுகளையும் அதுல சேர்த்துக் கொள்வது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. எதனால? ஒரு வருடம் அப்படின்னா அந்த வருடத்துல எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு வாழ்க்கையில நடக்கும். இது இயற்கை, அதை யாராலையும் மாற்றவே முடியாது. அதனால அந்த இயற்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் விதமாக இறைவன் நமக்கு நன்மையே தர வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் நமக்கு இந்த ஒரு முறையை பெரியவங்க வச்சாங்க. அதனால நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு கண்டிப்பா நம்ம இலை போட்டு படைக்கும் போது சாதம், சாம்பார், அதுக்கப்புறமா வத்த குழம்போ புளிக்குழம்போ ஏதோ ஒண்ணு, ரசம். இந்த ரசம் வைக்கும் போது அன்னைக்கு மட்டும் வேப்பம்பூ ரசம் வைக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. மாங்காய் பச்சடி வைக்கணும். நம்முடைய சமையல்ல மிக முக்கியமான பங்கு எடுத்தது இந்த மா பச்சடியும் வேப்பம்பூ ரசமும். இது ரொம்ப முக்கியமானது. புளிப்பு, கசப்பு, இனிப்பும் இதோட நமக்கு சேர்ந்துரும். அது இல்லாம துவர்ப்பு நம்ம வச்சிருக்கிறோம். அது இல்லாம காரம் எல்லாத்துலயுமே நம்ம சேர்த்துடுறோம். சாம்பார்ல சேர்த்துடுறோம், புளிக்குழம்புல சேர்த்துடுறோம், பச்சடியில கூட காரம் சேர்த்துடுறோம். அதனால அறுவகை சுவைகளையும் ஒன்றாக இணைத்து ஒரு படையல், பாயசம், வடை, இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு இலை போட்டு நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் நாம வழிபாடு பண்ணலாம். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருட பிறப்பன்று வழிபாடு செய்வதற்கான நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி இருபது நிமிஷம் வரைக்கும். அதுக்கு பிறகு வழிபாடு பண்றீங்கன்னா ஒன்பது மணி பத்து நிமிஷத்துல இருந்து பத்து மணி இருபது நிமிஷத்துக்குள்ள வழிபாடு பண்ணலாம். மதியம் இலை போடுறதுக்கான நேரம் பன்னெண்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்குள்ள நாம் வழிபாடு செய்து கொள்ளலாம். தமிழ் வருட பிறப்பு அன்று இதோட மட்டும் இல்லாம நாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றதுக்கு நேரம் இருக்கு, நம்மளால முடியும் அப்படின்னா கோயிலுக்கு போய் நாம வழிபாடும் செய்யலாம். இந்த ஆண்டு நமக்கு பிறந்திருக்கிற வருடம் விசுவாவசு வருடம். சூரியனுடைய ஆதிக்கத்தில் இது பிறக்கிற காரணத்தினால இந்த ஆண்டு தமிழ் ஆண்டு முழுவதுமே ஆதித்தனுடைய வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான வழிபாடு. அதனால நீங்க இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்து சூரிய நமஸ்காரத்தை பண்ணுங்க. முந்திலாம் அன்றாடம் செய்து கொண்டிருந்தனர் நம்முடைய முன்னோர்கள். இப்ப பலருக்கும் மறந்தே போச்சு சூரிய நமஸ்காரம். காலையில ரோட்ல வந்து நின்னு, பால்கனியில வந்து நின்னு நாங்க பாட்டுக்கு இப்படியே ஆகாசத்தை பார்த்து கும்பிட்டுட்டு இருந்தோம்னா பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு அந்த வழிபாடே நமக்கு மறந்து போச்சு. அன்றாடம் சூரிய பகவானை வழிபாடு செய்தால் நல்ல உடல் ஆரோக்கியமும் நல்ல மன ஆரோக்கியமும் கிடைக்கும். எப்ப கும்பிடணும்? ஆதித்த பகவான் காலையில வரும்போது கும்பிடணும். ஒரு ஆறு மணி, அஞ்சரை, அஞ்சே முக்காலுக்கெல்லாம் இப்ப கொஞ்சம் வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருது. ஆறுல இருந்து ஆறரைக்குள்ள சூரிய நமஸ்காரம் அன்றாடம் நாம கும்பிடணும். அதே மாதிரி இந்த தமிழ் வருடத்திற்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தா சூரிய பகவான். சூரியனுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். அதனால சிவனின் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு ஒரு சிறந்த வழிபாடாக அமையும். சிவபெருமானை நாம வழிபட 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 இந்த ஆண்டு நம்முடைய வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும். பக்கத்துல எந்த சிவன் கோயில் இருந்தாலும் அந்த சிவன் கோயிலுக்கு இந்த வருஷ பிறப்பன்னைக்கு போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. நாங்க வைணவ முறைப்படி வழிபாடு பண்றவங்க, நாங்க பெருமாளை கும்பிடுறவங்க அப்படிங்கிறவங்க சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாளும் நமக்கு காட்சி தருகிறார். அதனால உங்களுடைய வழக்கம் பெருமாளை வழிபாடு பண்றதுன்னா நாராயணரை வழிபாடு பண்ணலாம். அதோடு இல்லாம நரசிம்ம மூர்த்தியையும் நாம வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடுகள் எல்லாம் இந்த ஆண்டு நமக்கு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு வழிபாடாகவே நமக்கு அமையும். இந்த அழகான அற்புதமான வழிபாட்டை செய்து எல்லோருக்கும் இந்த புத்தாண்டு இனிமையாக பிறந்து நல்ல புத்தாண்டாக மலரணும் அப்படின்னு நாம எல்லாருமே இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த புத்தாண்டை கொண்டாடி மகிழலாம்.